என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி என்னை கண்டு இந்த வாக்கினை கேட்டுவிட்டாயானால் நாளைய பௌர்ணமியின் விடியலில் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று உன்னை வந்து சேரும். நல்ல செய்தி இத்தனை காலமும் வராமல் போனது இப்பொழுது மட்டும் வந்துவிடுமா என்ன என்றுதானே என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக உன் மனம் விரும்பிய நல்ல செய்தி ஒன்று உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரமும் வரத் தொடங்கி இருக்கின்றது. நாளைய விடியல் என்பது கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி நாள் பௌர்ணமியின் விடியலாக உனக்கு கிடைக்கின்றது. இப்பொழுது என் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரமும் பௌர்ணமியினுடைய நேரம்தான். என் குழந்தையே, பௌர்ணமி திதி எப்படி வெளிச்சமாக அந்த நில ஒளி உனக்கு கொடுக்கின்றதோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல வெளிச்சத்தை கொடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. சந்திர பகவானினுடைய இந்த முழுமையான தோற்றத்தை காணும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க உன் தாயானவள் நான் முன் வந்திருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு இன்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். ஒவ்வொரு விடியலும் உனக்கு நல்ல விடியலாக நிச்சயமாக இருக்கும். எந்த நேரத்திலும் வாழ்க்கை எந்த ஒரு விஷயத்தையும் கொடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருப்பதை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். உன்னால் எல்லா விஷயங்களையும் சட்டென்று நடத்தி முடிக்க முடியாது. ஆனால் உன் அம்மா நான் நினைத்து விட்டால், உனக்கு அதற்கான மன வலிமையை நான் கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதனை செய்து முடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும் அல்லவா? இந்த நம்பிக்கையோடு உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நீ தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். எல்லா விதமான கஷ்டங்களிலும் இருந்து உன்னை நான் காத்திடுவேன். என் பிள்ளையே, என் வாக்கினை கேட்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல அற்புதமான விஷயங்களை என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று உன் வராகி இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, நல்லதை எடுத்துச் சொல்ல யாரும் இல்லை என்று வருத்தப்பட்டாய். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஆறுதலுக்கு யாரும் வரவில்லை என்று சொல்லி புலம்பினாய். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கென்று தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லை என்று சொன்னாய். உனக்காக குரல் கொடுக்க ஒருவரும் இல்லை என்று வேதனைப்பட்டாய். ஆனால் உன் அம்மா நான் இருக்கிறேன், நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகும் கூட நீ என்னையும் கண்டு கொள்ளாமல் இருந்தாயானால், நான் சொல்கின்ற விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ளாமல் இருந்தாயானால், அதன் பிறகு நடப்பது எல்லாம் உனக்கு எப்படி புரியும் என்பதனை ஒரு நொடி சிந்தித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் கண்டு நீ மனதால் உன்னை எப்பொழுதுமே நல்லபடியாக தயாராக வைத்துக்கொள். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எதை எதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கான வெற்றியை பெற நீ முழு மனநிலையோடு இருந்து கொண்டிரு. நான் தருவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கிறாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எண்ணற்ற மாற்றங்கள் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை வாழ வைக்கும். நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி வருத்தப்படாமல் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளை மட்டும் எண்ணி உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்க வேண்டும். என் குழந்தையே, மனது எப்பொழுதும் எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ளாதல்லவா? ஆனால் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல உயரத்திற்கு அழைத்துச் செல்லத்தான் வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்காது என்று கைவிட்ட விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தேறும். கிடைக்காது என்று நீ நினைத்த விஷயங்கள் கூட உன் கைகளில் நிச்சயமாக கிடைத்துவிடும். அப்பேற்பட்ட ஒரு விடியல்தான் இந்த பௌர்ணமியினுடைய விடியல். கார்த்திகை மாதம் முடிவதற்குள் உன் கைகளில் ஏதாவது ஒன்று கிடைக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் அது நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்தால் இங்கு எல்லாமும் உன் வசமாகும். அதுபோல உன் தாயானவள் நானும் உன்னோடு சேர்ந்து அதை நினைத்து விட்டேன் என்றால் அதன் பிறகு யாராலும் உன்னை எந்த விதத்திலும் கேள்வி கேட்டுவிட முடியாது. எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் அடைந்து விட்டாயானால் அப்பொழுதுதானே இந்த வராகியினுடைய பிள்ளையாக உன்னை நீ உணர்ந்து கொள்வாய். இந்த அம்மாவை வணங்கியதற்கு நமக்கு என்ன கிடைத்தது, ஏது கிடைத்தது என்று சொல்லி வருத்தப்படாமல் என்ன கிடைத்ததோ அதை வைத்து என் பிள்ளை சந்தோஷமாக இந்த தாயானவள் கொடுத்தது என்று சொல்லி நீ மனமகிழ்ச்சி அடைவாயானால் அப்பொழுதுதான் இந்த தாய்க்கும் மிகுந்த மகிழ்ச்சி என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த விஷயத்தை எல்லாம் சற்று உன் மனதில் எப்பொழுதுமே பதிய வைத்துக்கொள். யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லக்கூடாது. நமக்கென்று யாரும் வருவதில்லை என்று ஒரு நாளும் புலம்பக்கூடாது. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதை நினைத்து கண் கலங்கக்கூடாது. கண்ணீர் என்பது உன் தேவைக்கன்றி அடுத்தவர்களின் வார்த்தைக்காக ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது. உன் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீர் வெளியே வரவில்லை என்றால் உனக்கு மன அழுத்தம் அதிகரித்துவிடும் என்றால் மட்டும்தான் அந்த கண்ணீரை நீ சிந்த வேண்டுமே தவிர தேவையில்லாமல் யாரையும் சந்தோஷப்படுத்துவதற்காக ஒருபோதும் நீ கண்ணீரை சிந்தி விடாதே. என் குழந்தையை, இத்தனை நாளும் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் இருந்து பெற்றிருக்கின்றாய். உனக்கென்று நடக்காத பல நல்ல விஷயங்கள் இனிமேல் நடக்கும். இதையெல்லாம் கண்டு இனியாவது உன்னுடைய மனதை நீ தெளிவுபடுத்திக்கொள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கென்று என்ன கிடைக்க வேண்டும் என்பது விதியாகும். அது உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். என் பிள்ளையே, மனதில் கொண்ட ஏக்கங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஏமாற்றங்கள், இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இனிமேல் நடக்கக்கூடிய நன்மைகள் மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எல்லாவற்றையும் கொண்டு இந்த வாழ்க்கை தருவதை எல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து விட்டால் போதும். மனமகிழ்ச்சியோடு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து விட்டாலே போதும். எப்பொழுதுமே ஒவ்வொருவருக்கும் மனதில் ஒரு விஷயம் நினைவில் இருக்கும். நமக்கு யார் இருக்கிறார்கள், யார் இல்லை என்று. யார் இருந்தாலும் சரி, யார் இல்லை என்றாலும் சரி, எல்லாவற்றையும் தாண்டி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு உனக்குள் வர வேண்டும். அந்த உணர்வுதான் தெய்வத்தை உன் அருகில் வர வைக்கும் என்பதனை புரிந்து கொள். இல்லை, நான் எப்பொழுதும் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டு இருப்பாயானால் காலம் முழுவதும் இந்த கஷ்டத்தை நீ தாங்கிக் கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிடும் என்பதனை முதலில் புரிந்து கொள். அம்மா, உனக்கு வேறு வேலை இல்லையா? இதையே தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை என்று சொல்கின்ற பிள்ளையாக நீ இருந்தாயானால் நிச்சயமாக இன்னமும் வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீ உணரவில்லை என்று அர்த்தம். ஒரே நாளில் எல்லாம் நடந்து விடாது. மாயா ஜால வித்தைகள் காட்ட உன் அம்மா நான் வரவில்லை. உன்னை உழைக்கச் சொல்கின்றேன். உன்னுடைய முயற்சியை கைவிடாமல் இருக்கச் சொல்கின்றேன். மனதில் நம்பிக்கை கொண்டு அத்தனை விஷயங்களையும் பெறச் சொல்கின்றேன். உன்னுடைய விடா முயற்சி உனக்கு அத்தனையையும் பெற்று கொடுக்கும் என்று நான் சொல்கின்றேன். இதைவிட வேறென்ன உனக்கு சொல்லிவிட முடியும்? அதைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் அழுத்தமாக உன் வாழ்க்கைக்கென கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்த்து கொண்டிருக்கின்றேன்.
இதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக நான் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறும். எதிர்பாராதவற்றையெல்லாம் நீ உன் வாழ்க்கையில் உனக்கென பெற்றுக்கொள்வாய். சரியான சந்தர்ப்பமும் உனக்கு கிடைத்துவிடும். நல்ல நேரமும் உனக்கென வந்துவிடும். கேட்டது எல்லாம் கிடைக்கும். இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை எல்லாம் உனக்கு நடத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கான மகிழ்ச்சியான நாட்களாக மட்டும்தான் இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.